அனைவருக்கும் மாலை வணக்கம். மதுரை திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக நடைபெறும் காலனியமும் தமிழ் மறுமலர்ச்சி என்ற நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக எங்களது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் மதுரை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் பிரவீன்குமார் அவர்களுக்கும் பழனிக்குமார் அவர்களுக்கும் எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதற்கண் இந்த நிகழ்விற்கு அனுமதி வழங்கி அரங்கத்தையும் வழங்கிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் புவனேஸ்வர் ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றிகளை உரித்தாக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து உரையாற்ற உள்ள பேராசிரியர் வி அரசு ஐயா அவர்கள் அவர்களுக்கும் மற்றொரு சிறப்பு விருந்தினர் இன்று அவரால் வர இயலவில்லை, அவருக்கும் எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் முனைவர் பழனிவேல் அவர்களுக்கும் அறிமுக உரை வழங்க இருக்கும் தோழர் குமரன் அவர்களுக்கும் மாநில திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து உரையாற்றவுள்ள பேராசிரியர் வி அரசு ஐயா அவர்கள் தமிழுக்கும் தமிழ் வரலாற்றுக்கும் செய்த தொண்டு என்பது அளப்பரியது. ஏனென்றால் ஒரு வரலாற்று பேராசிரியராக நாங்கள் வரலாற்றை மாணவர்களுக்கு எதில் இருந்து தொடங்குகின்றோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டை பொறுத்தளவு, வட இந்தியாவை பொறுத்தளவு வங்காளத்தில் சோஷியோ ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட் இதிலிருந்து தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டை நாங்கள் மாணவர்களுக்கு கொண்டு செல்வோம். அங்கே வந்து பிரம்ம சமாஜ், ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இப்படின்னு வட இந்திய வரலாறுகள் தான் வரலாற்று புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழக வரலாற்றை பொறுத்தளவு அதிகபட்சமாக நாங்கள் வள்ளலாரை பற்றி சொல்லித் தருவோம். இல்லைன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய நாராயணகுரு இவர்களை பற்றி தான் வரலாற்று புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதை மாற்றி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அமைப்புகள் அனைத்தையும் பற்றி வெளி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள். எங்கெல்லாம் வரலாறு வந்து ஆதிக்க சக்திக்கும் வைதிகத்திற்கும் எதிராக குரல் கொடுத்ததோ அந்த வரலாறுகள் வந்து இரட்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழக வரலாற்றை பொறுத்தளவு பண்டைய காலத்தை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் களப்பிரர் காலம் என்று ஒன்று இருந்திருக்கின்றது. அதை பற்றி வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து இருண்ட காலம் என்று குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் அதற்கு வந்து வரலாற்று சான்றுகள் கிடையாது என்று கூறுவார்கள். ஆனால் ஒரு கல்வெட்டு செய்தி என்ன கூறுகின்றது என்றால், வாழையடி வாழையாக பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் சதுர்வேதி மங்கலம், பிரம்மோதயம் என்ற நிலங்கள் வந்து பிராமணர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு, வேளாண்மை செய்யக்கூடிய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனால் தான் என்னவோ அவர்களுடைய வரலாறுகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ வந்து நம்ம வைக்கம் போராட்டத்தை வந்து நூற்றாண்டு கடந்து நம்ம வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசும் கேரளா அரசும் இணைந்து வைக்கத்தில் வந்து தந்தை பெரியார் அவர்களுக்கு நினைவகம் கட்டப்பட்டிருக்கின்றது, நூலகமும் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த வைக்கம் போராட்டத்தில் வந்து நிறைய வரலாறுகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்களுடைய பங்களிப்பு என்பது இந்த வைக்கம் போராட்டத்தில் மகத்தானது. இதை வந்து யார் பதிவு செய்கிறார் என்றால் கே பி மாத மகாதேவன் என்பவர் தன்னுடைய சுயசரிதையில் பதிவு செய்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த கேரளத்தில் உள்ள வைக்கம் என்ற இடத்தில் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது வந்து கோயில் நுழைவு போராட்டம் என்று. ஆனால் இது வந்து கோயில் நுழைவு போராட்டம் கிடையாது. அது வந்து கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்கள் இருக்கு இல்லையா, அந்த தெருக்களை தீண்டத்தகாத மக்களுக்கு திறந்துவிட வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட போராட்டம். ஸோ இந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் அவர்களுடைய பங்கு என்பது மகத்தானது. இதை வந்து கேபி கே பி கேசவ மேனன் என்பவர் தனது சுய சரிதையில் தந்தை பெரியார் சிறையில் அடைக்கப்பட்ட போது எப்படியெல்லாம் அவதிப்பட்டார் என்பதை பதிவு செய்கிறார். கால்களில் விலங்கு சங்கிலி, தலையில் கைதிகள் அணியும் ஒரு குல்லா, மு முக்கா காலுக்கு கீழே வேஷ்டி, கைதி எண் குறிப்பிடப்பட்ட ஒரு மரப்பட்டை, இவற்றோடு பெரியார் அவர்கள் கொலைகாரர்களோடும் கொள்ளைக்காரர்களோடும் வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு சாதாரண கைதி ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை செய்வாரோ அதுபோல் இரண்டு மடங்கு வேலையை செய்தார் தந்தை பெரியார் அவர்கள். ஸோ கேரள மாநிலத்தில் உள்ள தீண்டத்தகாத மக்களுக்கு உரிமை வாங்கி கொடுப்பதற்காக இவர் செய்த தியாகம் என்பது உன்னதமானது. மற்றொரு சுவையான சம்பவம் அங்கு நடந்தது. அது என்னவென்றால், தந்தை பெரியார் அவர்களுடைய மன உறுதியை பார்த்து இந்த பழமைவாதிகள், நம்பூதிரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, சத்ரு சம்ஹார யாகம் என்ற ஒரு யாகத்தை நடத்துகின்றார்கள். இந்த யாகம் என்னவென்றால், சத்ரு என்றால் எதிரி, எதிரியை அழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாகம் நடத்தப்படுகின்றது. அப்போ தந்தை பெரியார் வந்து சிறையில் இருந்து கொண்டு வேடிக்கையாக கேட்கிறார், என்னப்பா சத்ரு சங்கார யாகம்லேருந்து பூதம் வந்து நம்மளை கொன்னுட போகுது அப்படின்றத சொல்கிறாரு. ஆனால் சிறிது காலம் கழித்து தந்தை பெரியார் நடு ராத்திரியில் எழுந்திரிச்சு பார்க்குறாரு. அங்கே ஒரே வான வேடிக்கையாக இருக்கின்றது. அப்போது அந்த சிறை காவலரிடம் கேட்குறாரு, என்ன இது வான வேடிக்கையாக நடக்கிறது அப்படின்னா, அந்த சிறை காவலர் சொல்கிறாரு, மகாராஜா திருநாடு எழுந்து விட்டார் அப்படின்னா மகாராஜா இறந்து விடுகின்றார் அப்படின்றத சொல்கிறாரு. இதை வந்து தந்தை பெரியார் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, என்ன இவ்வளோ பெரிய யாகம் செஞ்சு நாம் செத்துருவோன்னு நினச்சா மகாராஜா இறந்து விட்டாரே அப்படின்றத ரொம்ப வேடிக்கையாக தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்கிறாரு. அதே போல் இந்த போராட்டத்தில் பார்த்திங்கன்னா ஜார்ஜ் ஜோசப் அவர்களுடைய பங்களிப்பும் மிக முக்கியமானது. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பாரிஸ்டர், மதுரையில் இருந்து பல்வேறு வழக்குகளில் வந்து வாதிட்டு இருக்கார். இவரும் வந்து இந்த வைக்கம் போராட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கின்றார். இவரை பற்றிய செய்திகள் எதிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன் என்றால், சு செல்லப்பா அவர்கள் எழுதிய சுதந்திர தாகம் என்ற புத்தகத்தின் மூலமாக தான் ஜார்ஜ் ஜோசப் பற்றிய வரலாறை நான் தெரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு பல அதியமான் அவர்கள் எழுதிய அறியப்படாத ஆளுமைகள் அப்படின்ற புத்தகத்திலையும் ஜார்ஜ் ஜோசப் பற்றிய வரலாறுகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி யாரெல்லாம் வைதீகத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார்களோ அவர்களுடைய வரலாறுகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல் வட இந்தியாவில் பண்டைய காலத்தில் பார்த்திங்கன்னா அறத்தை பேசக்கூடிய மக்களாகவும் அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாகவும் இருந்தவர்கள்தான் சாருவாகர்கள் என்ற மக்கள். இந்த மக்கள் வந்து வேதத்தை மறுக்கக்கூடியவர்களாகவும் கடவுள் நம் மறுப்பாளர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். அதனால்தான் இவர்களுடைய வரலாறுகளும் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வரலாற்றை வந்து முதன் முதலாக பதிவு செய்தவர் தேவி பிரசாத் சத்தோத்பதியா என்பவர். இவரை பற்றி இவர்களை பற்றி இந்த சாருவாகர்களை பற்றி தன்னுடைய புத்தகமான லோக் ஆயுதா என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இது வந்து தமிழில் உலக ஆயுதம் என்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் தேவி பிரசாத் சத்தோத்பதியா அவர்கள் பண்டைய காலத்தில் இருந்த சித்தாந்தங்களை வந்து இரண்டு விதமாக பிரிக்கின்றார். ஒன்று வந்து கருத்து முதல் முதல்வாதம், அது வந்து ஐடியலிசம் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல் மற்றொன்று பொருள் முதல்வாதம். இந்த பொருள் முதல்வாதம் தான் மெட்டீரியலிசம். இந்த கருத்து முதல்வாதம் ஐடியலிசம் என்றால் என்ன அப்படின்னு அவர் விரிவாக சொல்கிறாரு. ஐடியலிசம்னா வேற ஒன்றும் கிடையாது, வானத்தை பார்த்துட்டு இல்லாததை கற்பனை செஞ்சு மக்களை முட்டாளாக்குறது தான் இந்த கருத்து முதல்வாதம். ஆனால் இந்த பொருள் முதல்வாதம் என்னவென்றால், மண் மீது அக்கறையுள்ளவர்கள், இயற்கை மரபு சார்ந்த மக்கள், மனிதர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய மரபு, சமய சார்பற்ற பண்பு. நமது சங்க காலமும் சங்க இலக்கியங்களும் இதைதான் பிரதிபலிக்கின்றன. சங்க இலக்கியமும் கல்வெட்டுகள் சொல்லும் செய்திகளும் பொருள் முதல் வாதமே tamil சமுதாயத்தின் அடிநாதமாக கருதப்படுகின்றது. ஆனால் இந்த சங்கம் முடிந்த ஐ மீன் போஸ்ட் சங்கம் பீரியட்னு சொல்கிறோம் இல்லையா, சங்கம் மருவிய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆரியர்களுடைய வருகை என்பது தென் பகுதிக்கு அதிகமாக வருகின்றார்கள். அதனால் வைதீகத்தினுடைய தாக்கம் வந்து இந்த tamil பகுதியில் அதிகமாக இருக்கின்றது. எனவே இந்த tamil மொழி, இலக்கியம், பண்பாடு அனைத்துமே ஒரு சமயம் சார்ந்த பண்பாடாக மாறிவிடுகின்றது. தமிழே சமயம், சமயமே tamil என்று ஒன்றோடு ஒன்று உறவாடி கொண்டிருக்கின்றது இருந்தது. இதிலிருந்து விடுதலை என்பது எப்போது வந்தது என்றால் ஐரோப்பியர்களுடைய வருகையோடு தான் அது நிகழ்ந்தது. எனவே காலனிய காலகட்டத்தில்தான் tamil மொழியில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டது. இருபதாம் நூற்றாண்டில் உருவாகிய திராவிட கருத்துக்கள், சிந்தனைகள், குறிப்பாக நீதி கட்சி மற்றும் திராவிட இயக்கங்கள் தந்தை பெரியாருக்கு முன்னோடிகளாக இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட பல்வேறு அமைப்புகள், இவற்றை பற்றி பலரும் அறிந்திடாமல் இருந்தது. அதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர்தான் நமது சிறப்பு விருந்தினர் வி அரசு ஐயா அவர்கள். இதுதான் இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான் தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரு புத்தொளி காலமாக கருதப்பட்டது. இதுபோல் ஐரோப்பாவிலும் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் புத்தொளி காலம் நடைபெற்றது. அதை தான் நம்ம வந்து என்லைட்மெண்ட் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். ஜான் லாக், தாமஸ் ஹாப்ஸ் மற்றும் தாமஸ் பெயின் என்ற தத்துவவாதிகள் வாழ்ந்தனர் இந்த காலகட்டத்தில்தான். அவர்களுடைய எழுத்துக்களும் சிந்தனைகளும் பழமைவாதத்திற்கு எதிராக இருந்தது. குறிப்பாக தாமஸ் பெயின் அவர்களுடைய எழுத்துக்கள் தான் இரண்டு புரட்சிகளுக்கு காரணமாக இருந்தது. ஒன்று வந்து அமெரிக்க விடுதலை போர், மற்றொன்று வந்து பிரெஞ்சு புரட்சி. இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவருடைய அவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதுகின்றார். அந்த புத்தகத்தினுடைய பேர் வந்து ஏஜ் ஆஃப் ரீசன், பகுத்தறிவு என்ற புத்தகம். மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளான புத்தகம். ஆனால் இந்த புத்தகம்தான் இரண்டு மிகப்பெரிய புரட்சிகளுக்கு காரணமாக இருந்தது. இவரும் வந்து மன்னராட்சி முறைக்கும் பிரபுத்துவத்திற்கும் அந்த பழமைவாத கிறிஸ்துவ சர்ச்சுகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, இவர் வந்து என்ன கருத்தை வலியுறுத்துகிறார் என்றால், மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் மனிதனாக பிறந்ததினாலேயே அவர்களுக்கென்ற சில உரிமைகள் இருக்கின்றது. நேச்சுரல் இன்ஏலினபிள் ரைட்ஸ் என்ற உரிமைகள் இருக்கின்றது. இதை யாராலும் மனிதனிடம் மனிதர்களிடமிருந்து அந்த உரிமைகளை பிரி பிரிக்க முடியாது என்ற வாதத்தை முன்வைக்கின்றார். ஸோ இவர்தான் இவருடைய எழுத்துக்கள் வந்து அன்று அமெரிக்காவிலும் ஐரோப்பியா ஐரோப்பாவிலும் பலராலும் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் என்று விவாதிக்கப்பட்டது. அதே போல்தான் தமிழகத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பழமைவாதத்திற்கும் வைதீகத்திற்கும் எதிராக மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். அதற்கு எதிராக குரல் கொடுத்தார்கள், அமைப்பை தொடங்கினார்கள்.
இதன் விளைவாக தான் இருபதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட திராவிட கருத்தியல் புரட்சி திராவிட கரு அரசாங்கங்கள் உருவாகுவதற்கு அடித்தளமாக அமைத்து அமைந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் tamil சமூகத்திற்கு அரும்பணி செய்தவர்கள் அத்திப்பாக்கம் வெங்கடாஜலனார், வைகுண்ட சுவாமிகள், வடலூர் ராமலிங்கம் என்ற வள்ளலார், ஆறுமுக நாவலர், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, மயூரம் வேதநாயகம் பிள்ளை, வையாபுரி பிள்ளை. ஆங்கிலேய கல்வியாளர்கள், அதிகாரிகள், கிறிஸ்டியன் மிஷனரிஸ் மற்றும் பல்வேறு பிரிவினர் tamil மீதும் தமிழக மக்கள் மீதும் பற்று கொண்டவர்கள். பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகளை தொடங்கினார்கள். பத்திரிகைகள் தொடங்கப்பட்டது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உண்டாக்கியது என்பதில் ஐயமில்லை. இப்படி உருவாக்கப்பட்டதுதான் மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் பாண்டித்துரை தேவர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மற்றும் அவர் நடத்திய செந்தமிழ் இதழ் இன்று வரை வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பது சிறப்பு. அதேபோல் தமிழக தொல்லியல் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. tamil ஆய்வுகள் பல புதிய கோணங்களில் வெளிவரத் தொடங்கின. பல மொழிபெயர்ப்புகள் தமிழில் வந்தன. கல்வெட்டு செய்திகளில் செய்திகள் தமிழில் பதிவு செய்யப்பட்டன. இவற்றை பற்றி ஆழமாக ஆய்வு செய்தவர்தான் நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள். இன்று இங்கே சிறப்புரை ஆற்ற உள்ளார். அவருக்கு மாநில திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.